கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானம். கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த காலை தியானத்தையும் இதில் பங்கு பெறுகின்ற உம்முடைய பிள்ளைகள் அனைவரையும் உம்முடைய மிகுந்த கிருபையினால் இரக்கத்தினால் நீர் ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று அன்பின் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். அன்பான எனது சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் அன்பின் திருநாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். இந்த காலை தியானத்திலே தியான வசனமாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தை நாம் வாசிக்க இருக்கின்றோம். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பி கொடு. ஒரு அருமையான வார்த்தை ஆண்டவர் சொல்லுகின்றார். தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று ஆண்டவர் நமக்கு ஒரு அற்புதமான ஆலோசனை இங்கு தருகின்றார். இன்றைக்கு உலகத்திலே எங்கு பார்த்தாலும் போராட்டங்களும் வன்முறைகளும் அதிகமாக காணப்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். ஒடுக்குதல்கள், அடக்குமுறைகள் இவைகள் எல்லாம் பார்க்கின்ற பொழுது அநேகம் பிள்ளைகள் புரட்சி செய்ய வேண்டும், போராட வேண்டும் என்று சொல்லி முடிவெடுத்து அதன் காரணமாக பலவிதமான போராட்டங்களும் வன்முறைகளும் போர்களும் இனக்கலவரங்களும் நடைபெற்று எத்தனையோ கோடி மக்கள் இறந்து கொண்டிருக்கிறதை, ஜீவனை இழந்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே ஆண்டவராகிய இயேசு இங்கே நமக்கு சொல்லுகின்றார், நீ தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆண்டவர் இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே கப்பர்நகூம் என்கிற ஒரு கலிலேய பட்டணம் இருந்தது. அந்த பட்டணத்திலே அநேக யூதர்கள் வாழ்ந்திருந்தார்கள். ஆனால் அந்த இடத்திலே அநேக ரோம அதிகாரிகள் வந்து குடியேறி ரோம தேசத்தினுடைய பட்டாளமாக, இராணுவ மையமாக அந்த நகரம் மாறியிருந்தது. அங்கிருந்த ரோம அதிகாரிகள் ஓரிடத்திலிருந்து மற்ற இடத்திற்கு பணியிடம் மாறி செல்லும் பொழுது அவர்கள் தங்கள் உடைமைகளை எல்லாம் எடுத்து சுமந்து செல்வதற்காக அங்கிருந்த வயல்வெளியின் வழியாய் கடந்து செல்லுகின்ற பொழுது அங்கிருந்த யூத விவசாயிகளை வலுக்கட்டாயமாக பலவந்தமாக தங்கள் உடைமைகளை எல்லாம் சுமந்து செல்வதற்கு கட்டாயப்படுத்துவார்கள். அப்படி கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு கொடுமையான தண்டனைகளை கொடுத்து அவர்களை வேதனைப்படுத்துவார்கள். இப்படியாக இந்த ரோமர்களுடைய அடக்குமுறைகளை சகிக்க முடியாத யூதர்கள், இந்த அடிமைத்தனத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை வேண்டும், இந்த ரோமர்களை நாங்கள் பழி வாங்க வேண்டும், எங்களுக்கு செய்கிற இந்த தீமைகளுக்கெல்லாம் நான் உங்கள் சரிக்கட்ட வேண்டும் என்று சொல்லி உள்ளத்தில் ஒரு விதமான பகை உணர்வோடு பழிவாங்கும் ஆவியோடு கூட அவர்கள் இருந்தார்கள்.
ஆகவே ஆண்டவர் பழி வாங்குதல் என்பது கூடாது, நீங்கள் செய்யக்கூடாது, அந்த பழி வாங்குதல் எனக்குரியது என்று சொல்லி வேதத்தில் சொல்லியிருக்கின்றார். பழி வாங்குகிற ஆவி, தீமைக்கு தீமையை சரி கட்டுவேன், பதிலுக்கு பதில் நான் செய்வேன் என்று சொல்லி நினைக்கிற காரியம், அதுதான் தீமைக்கு எதிர்த்து நிற்கிற ஒரு காரியம், தீமையோடு போராடுகிற ஒரு காரியம். தீமைக்கு எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று ஆண்டவராகிய இயேசு நமக்கு சொல்லுகின்றார். பழி வாங்குதல் கூடாது என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ரோமர் 12ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே வாசிக்கின்ற பொழுது, பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழிவாங்காமல் கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நாம் பழிவாங்குகின்ற பொழுது அது நன்மையான காரியம் அல்ல. கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள், இறைவன் பழிவாங்குவார், உங்களுக்காக இறைவன் நீதி செய்வார். ஆகவே நீங்கள் பழிவாங்காமல் இறைவனுக்கு இடம் கொடுங்கள் என்று இங்கே சொல்லப்படுகிறது. நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். ஒருவேளை உங்களுக்கு தீமை செய்தவர்களுக்கு நான் தீமை செய்து அதை சரி கட்டுவேன் என்று நீங்கள் சொல்ல வேண்டாம். நீங்கள் கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது இறைவனுக்கு உங்களை ஒப்பு கொடுத்து இறைவனுக்கு காத்திருங்கள். இறைவன் உங்களையும் ரட்சிப்பார், அவர் தீமைக்கான சரிக்கட்டுதலை பார்த்து கொள்வார் என்று வேதம் சொல்லுகின்றது. நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவன் எனக்கு செய்த பிரகாரம் நானும் அவனுக்கு செய்வேன், அவன் செய்கைக்கு தக்கதாக நானும் அவனுக்கு சரி கட்டுவேன் என்று நீ சொல்லாதே. ஆண்டவர் சொல்லாரு, உனக்கு செய்த பிரகாரம் நானும் செய்வேன், அவன் செஞ்சதுக்கெல்லாம் நானும் திரும்பி செய்வேன் என்று சொல்லி நீ நினைக்காதே என்று சொல்லி ஆண்டவர் இங்கே நமக்கு ஆலோசனை சொல்லுகின்றார். இப்படிப்பட்ட தீமையும் பழிவாங்குதலும் உணர்வு நம் உள்ளத்தில் இருக்கும் பொழுது அது நம்முடைய மனதையும் கெடுத்து நம்முடைய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அது கெடுத்து விடுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், சத்துருவுக்கும் எதிரிக்கும் கூட தீமை நடக்கும்போது அல்லது அவர்களுக்கு அழிவு ஏற்படுகின்ற பொழுது அல்லது அவர்களுக்கு தண்டனை தண்டிக்கப்படுகின்ற பொழுது அதை பார்த்து சந்தோஷப்படாதே என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில், உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடரும்போது உன் இருதயம் களிகூராதிருப்பதாக என்று அவர் சொல்லுகின்றார். சத்துருவையும் கூட நீங்கள் நேசியுங்கள், உங்கள் எதிராளிகளுக்கு கூட நன்மை செய்யும் பொழுது அவர்களையும் கூட நீங்கள் நண்பர்களாய் மாற்றிக்கொள்ள முடியும் என்று தேவன் சொல்லுகின்றார். நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே, உன் சத்துரு பசியாயிருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரம் கொடு, அவன் தாகமாயிருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு. இப்படி செய்வதனால் நாம் சத்துருவையும் கூட நண்பர்களாய் மாற்றிக்கொள்ள முடியும் என்று தேவன் நமக்கு சொல்லுகின்றார். ஆண்டவராகிய இயேசுவின் முன்மாதிரியை நாம் பார்க்கின்றோம். எவ்வளவோ இன்னல்களையும் துன்பங்களையும் அவமானங்களையும் அவருக்கு செய்தார்கள். ஆனால் ஆண்டவரிடத்திலிருந்து அன்பும் மன்னிப்பும் மட்டுமே வெளிப்பட்டது.
ஏசாயா 50ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே, அடிக்கிறவர்களுக்கு என் முதுகையும் தாடை மயிரை பிடுங்குகிறவர்களுக்கு என் தாடைகளையும் ஒப்பு கொடுத்தேன், அவமானத்துக்கும் உமிழ்நீருக்கும் என் முகத்தை மறைக்கவில்லை. எவ்வளவு அவமானங்கள், வேதனையான காரியங்களை இயேசு கடந்து சென்றார். ஏசாயா 53ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் அவர் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டியை போல, அவர் மயிர் கத்திரிக்கிற ஆட்டை போல தன் வாயை திறவாதிருந்தார் என்று சொல்லி அங்கே நாம் வாசிக்க முடிகின்றது. அவர் சிலுவையிலே தொங்குகின்ற அந்த வேளையில கூட இத்தனை அவமானங்களையும் வேதனைகளையும் சகித்த பின்பும் அவர் ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று இவர்கள் அறியாது இருக்கிறார்களே என்று சொல்லி அவர்களை மன்னிப்பிற்காக ஜெபித்த அனுபவத்தை நாம் வாசிக்கின்றோம். அந்த சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது தன்னை நிந்தித்த கள்ளனுக்கும் கூட நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி அவனுக்கு ரட்சிப்பு நிச்சயத்தை என் தேவன் கொடுக்கிறதை நாம் பார்க்க முடிகின்றது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இதுதான் தேவனுடைய பிள்ளைகளுடைய உள்ளத்திலும் இருக்க வேண்டிய ஆவியாய் இருக்கிறது, சிந்தையாய் இருக்கிறது என்று தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். எல்லாம் எல்லாம் தேவ சித்தத்தின்படியே இயேசுவுக்கு நடந்தது என்று நாம் பார்க்கின்றோம். அவருடைய சித்தம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எதுவும் நடப்பதில்லை. நமக்கு நடக்கக்கூடிய தீமைகள் கூட தேவனுடைய சித்தத்தின்படியாய் நடக்கிறது. அது முடிவிலே நன்மையாய் மாறும் என்று வேதம் சொல்லுகிறது. பிலாத்து ஆண்டவரிடத்தில் வந்து பேசும் பொழுது பிலாத்துவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், யோவான் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே இயேசு என்ன சொன்னார் என்றால், பரத்திலிருந்து உமக்கு கொடுக்கப்படாதிருந்தால் என்மேல் உமக்கு ஒரு அதிகாரமும் இராது என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். ஆகவே தேவன் நமக்கு அனுமதிக்காத எந்த ஒரு காரியமும் நம்முடைய வாழ்க்கையில நடப்பதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுடைய தலையில் உள்ள முடியெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். தேவனுடைய சித்தம் இல்லாமல் அவைகள் ஒன்றும் கீழே விழாது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரோமர் 8ஆம் அதிகாரம் 28 நாம் வாசிக்கின்ற பொழுது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று தேவன் நமக்கு சொல்லுகிறார். நமக்கு தீமைகள் நடக்கலாம், ஆனால் அந்த தீமைகளும் கூட நமது நன்மைக்காகவே தேவன் அனுமதிக்கிறார். இறுதியிலே அது நன்மையாக மாறும். அவைகளை நாம் எதிர்த்து நிற்க வேண்டாம் என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தையும் 28வது வசனத்தையும் வாசிக்கின்ற பொழுது, தன் இளம் பிரயாயத்திலே நுகத்தை சுமக்கிறது மனுஷனுக்கு நல்லது, அவரே அதை தன்மேல் வைத்தார் என்று அவன் தனித்திருந்து மௌனமாய் இருக்க கடவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் வேதனைகளையும் பாடுகளையும் நெருக்கத்தையும் ஒடுக்கத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இந்த கண்ணீர், ஏன் இந்த வாழ்க்கையில் இப்படிப்பட்ட வேதனைகள் என்று பரிதபித்துக் கொண்டிருக்கிறீர்களா? தேவன் சொல்லுகிறார், அவருக்கு காத்திருங்கள். நீங்கள் தீமைக்கு எதிர்த்து நிற்க வேண்டாம், தேவனுக்கு காத்திருங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையை சமாதானமாய் மாற்றுவார். God bless you. Amen.